இது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், Kit Kat cracker இருக்குது பார்த்தீங்களா? இதை ராக்கெட்டாக மாற்றி பறக்குமா பறக்காதா அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோங்க. இதுக்காக ஒரு சின்ன டப்பா வாங்கிட்டு வந்தேன். இதில் அஞ்சு பீஸ் வந்துருக்குங்க. நார்மலாக இதை வந்து பொருத்தி வச்சோம் அப்படின்னாலே சட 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 சடன்னு சவுண்டு கேட்கும். அது போக அங்கே இங்கேன்னு வந்து பறக்கவும் செய்யும். இதை ராக்கெட்டாக மாற்றி பறக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்காக விளக்குமாறு குச்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்கு மேலே இந்த மாதிரி வச்சு அதுக்கடுத்து டேப்பை வந்து சுற்றிட போகிறோம். அப்போ மூலம் வந்து ராக்கெட் மாதிரி வந்துடும். அதுக்கடுத்து பொருத்தி வச்சோம் அப்படின்னா அந்த ஃபோர்ஸுக்கு வந்து மேலே வந்து போயிருமா அப்படின்னு சொல்லி தாங்க டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். இந்த மாதிரி வந்து டேப்பை வந்து சுற்றினதுக்கடுத்து ஒரு மூணு நாலு பீஸ் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை தான் இன்றைக்கி வந்து விட்டு பார்க்கலாங்க. எனக்கே இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது, மேலே போகுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு பீஸை வந்து ஒரு டப்பாவில் வந்து மண்ணை வச்சு வச்சேன். அது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பொட பொட பொடன்னு அடிச்சுட்டு அங்கேயே நின்றுச்சுங்க. சரி இன்னொன்று ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே இந்த மாதிரி வச்சு சாய்வலாக வச்சு பார்த்தேங்க. அதுவுமே பறக்கலாம், அங்கேயே நின்றுக்கிருச்சு. அதுக்கடுத்து பாட்டிலில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிலில் வச்சு பார்த்தேன். என்னடா நம்மளுக்கு வந்த சோதனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்று செஞ்சு அதை தரையில் வச்சு இந்த மாதிரி பொருத்தி வச்சு பார்த்தேங்க. அது நான் எதிர்பார்க்கவே இல்லை, ராக்கெட் மாதிரி செமையாக வந்து பறந்து போச்சுங்க. எனக்கே நம்ப முடியல, அந்தளவுக்கு சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த நாளில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி தீபாவளிக்கு டிஃப்ரெண்ட் டைப்பில் கிராக்கர் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா தீபாவளி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்னு கமெண்ட் பண்ணுங்கள். ரெகுலராக நம்ம வந்து அப்டேட் பண்ணிடலாம்.